Welcome P T N Cinema. Captain Vijayakanth அவர்கள் கதை கேட்டு தான் தன் பையனை நடிக்க வைத்திருக்கிறார் படைத்தலைவன். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் கட்டாயம். கதை ஒரு நல்ல கதையாக இருக்குன்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர் தன்னோட பையனை புது இயக்குனர் அன்பு அவர்களை வச்சு எடுக்கிறாரு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். அதுவும் பொதுவாக காடுகளில் தான் எடுக்கப்பட்டது. இந்தோனேசியா காடுகள், கேரளா காடுகளில் தான் அதிகமாக இந்த படம் எடுக்கப்பட்டது. இந்த படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மகன் பரட்டை தலையுடன் தாடி, ஹைட்டு, வெயிட்டு, ஃபைட் சீன்லாம் பயங்கரமாக எடுக்கப்பட்டது. அவர் பிறந்தநாள் டயத்தில் தான் படத்தோட டைட்டிலே கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் ஓப்பன் பண்ணி வச்சார். இந்த படத்தின் காட்சிகளுக்கு ஏற்றவாறு அவர் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாரு. இந்த படம் ஷூட்டிங்கு போயிட்டே இருந்தது. இடையில கொஞ்சம் நிறுத்தி வச்சாங்க. இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணி இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. டப்பிங் நடந்துகிட்ருக்கு. இந்த படம் நெக்ஸ்ட் மந்த்து ஏப்ரல் பதினாலாம் தேதி திரைக்கு வரும் என்று அறிக்கை வெளியிட்டுள்ளாங்க. கட்டாயம் இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி முனையாக அமையும். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு பெரும் திருப்பு முனையாக அமையும். கேப்டன் ரசிகர்களும் தொண்டர்களும் எதிர்பார்ப்புடன் கேப்டனுக்கு எந்த அளவு ஒரு அன்பு பாசம் வச்சுருந்தாரோ அது போல தான் அவர் பிள்ளை மலையை வச்சுருக்கிறாங்க. கட்டாயம் இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். இறைவனை பிரார்த்திப்போம். ஒரு விஷயம்னா இளையராஜா மியூசிக் பாடல்லாம் நல்லா அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த் போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு பிரம்மாண்டமாக தான் இயக்கியிருக்கிறாரு. இவருக்கு ஒரு நல்ல பேர் வரும். ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்தின் மூலம் தான் இவர் வாழ்க்கை திருப்பு முனையாக அமையும் என்று எதிர்பார்ப்புடன் இருக்கப்பட்ட படம் தான் படைத்தலைவன். இந்த படைத்தலைவன் ஏப்ரல் பதினாலாம் தேதி வரும் என்று வெளியிட்டிருக்காங்க. டீசர் எல்லாமே இனிமேல் தான் வெளியிடுவாங்க. இந்த படத்தின் ஷூட்டிங் நிறைவடைந்த பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் ஆசீர்வாதத்துடன் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று நாம் இறைவனை பிரார்த்திக்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை நாம் வாழ்த்தி எப்போதுமே.